ஆரம்பிச்சிட்டிங்களா உங்களுடைய சக்காலத்தி சண்டையை? ஒரு பக்கம் விஜே பார்வதி, இன்னொரு பக்கம் நம்மளுடைய அரோரா, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கமருதீனை படுத்துகிற பாடு ஒன்று இருக்குது பாருங்க. ஐயையோ, அரோரா ஏதாவது சொன்னால் பார்வதி பக்கம் கமருதீன் வர்றதும், பார்வதி ஏதாவது சொன்னால் அரோரா பக்கம் போகிறதும் அப்படின்ற மாதிரி அந்த ஆள் என்னமோ ஜாலியாக 2 கோல் அடிச்சுட்டு தான் வந்து இருந்துட்டு இருக்காப்புல. என்ன இடையில பார்வதியும் அரோரா தான் மாறி மாறி வந்து திட்டிக்கிறாங்க, மாறி மாறி வந்து கலாய்ச்சிக்கிறாங்க, மாறி மாறி ஜாடை பேசிக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி விதத்தில் தான் இன்றைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசியிருக்காங்க நம்மளுடைய விஜே பார்வதி அவர்கள் அரோராவை பற்றி. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணே அந்த பொண்ணு சரியான மோசம்னே, எல்லாரையும் தூக்கி கைக்குள்ளே போட்டுட்ருக்குண்ணே, துஷாருக்கு பட்டா போட்டுச்சுல்ல, அப்புறம் எதுக்கு திரும்பியும் கமருதீன் கிட்ட வரணும் அப்படின்ற லெவலுக்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. லிட்ரலாக இது ஒரு சக்காலித்தி சண்டை தான், ஓகேங்களா? நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, ஆனால் அதுதான் உண்மை. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. அதெல்லாம் தாண்டி இந்த வீடியோ குறைச்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜே பார்வதி அவர்களுக்கும் கமருதீன் அவர்களுக்கும் ஒரு பெரிய சண்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்துச்சு. நம்ம கமருதீன் செருப்பெல்லாம் கழட்டி வீசிட்டாப்புல, என்ன இந்த பொண்ணு இவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்ற லெவலுக்கெல்லாம் என்னென்னமோ பேச முடியுமோ அவ்வளோலாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து பேசியிருந்தார். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நெய் எடுத்துருப்பாப்புல, அந்த நெய் எடுத்ததை வந்து மற்றவங்க கிட்ட போட்டு கொடுத்துருவாங்க. அவ்வளோ நேர்மையான பொண்ணா நீ, அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம பேசவே கூடாது, குட் பாய் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பிரிஞ்சிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்வதியும் பெருசாக ஸ்டெப் டவுன் எல்லாம் பண்ணி கமருதீன் கிட்ட போய் பேச ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கவே இல்லை, ஓகேவா? அதுக்கப்புறம் அரோரா கூட தான் ரொம்ப நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுற வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காப்புல கமருதீன். இப்போ பார்வதிக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, ஓகே இது வாண்டடாக வந்து அரோராவாக இந்த விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த செப்பலை தூக்கி வீசினது, அதுக்கப்புறம் பார்வதிக்கு குட் பை சொன்ன போதெல்லாம் வந்து யார் இருந்தாங்க அப்படின்னா கூட அரோரா தான் இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கோல்டு வார் வந்து நடந்துகிட்டே வந்திருக்கு. கோல்டு வார்னா அப்படி இப்படி கோல்டு வார் இல்லை, எப்பெல்லாம் ஜாடமாடியாக பேசுவாங்களோ அப்பெல்லாம் ஜாடமாடியாக பேசுறது. நேத்தி கூட ஏதோ ஒரு சிம்பிள் காமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய புத்தியை இங்கே தான் காட்டுவீங்களா அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து திட்டிருப்பாங்களே. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கான செகண்ட் ப்ரோமோவில் வந்து திவாகர் அவர்கள்கிட்ட வந்து நம்மளுடைய பார்வதி வந்து சொல்கிறாங்க, அண்ணே அண்ணே இங்கே பாருண்ணே, துஷாருக்கு தான் பட்டா போட்டாச்சு இல்லை, அப்புறம் எதுக்கு திரும்ப திரும்ப கமருதீன் கிட்ட பேசணும்? சரி கமருதீன் கிட்ட பேசினா கூட பரவாயில்ல, அது ஏன் என் கூட பேசக்கூடாது அப்படின்லாம் தடுக்கிறது, இதெல்லாம் தப்பா இல்லையானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ துஷாருக்கு பட்டா போட்டாங்கன்னு யார் சொன்னது? அந்த ஆள் எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது அங்கே பாருங்க மக்களே, நானும் அரோராவும் சும்மா ஃப்ரெண்டாக தான் பழகிட்டு இருக்கோம், மற்றபடிக்கு நீங்கள் வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க மக்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளே ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்னமோ கமருதீன் வந்து இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னு சொல்லி இவங்க அவங்கள சொல்கிறது, அவங்க இவங்கள சொல்கிறது அப்படின்னு சொல்லி மாறி மாறி வந்து சண்டை அடிச்சிட்டு இருக்கானுங்க. ஆனால் உண்மையாலுமே லிட்ரலாக இப்போது அரோராவுக்கு வந்து ஒரு விஷயம் புரியணும், கமருதீனுக்கும் பார்வதிக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏதோ ஒன்று ஓடிட்டுருக்கு, அது காதல்னு சொல்ல முடியாது, பட் ஏதோ ஒன்று ஓடிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே தெரியுது அப்படின்னா ஜஸ்ட் அதை பற்றி பேசாமல் அதை கடந்து போயிட்டு கொஞ்சம் தனியாக போயிடலாம். மறுபடியும் மறுபடியும் அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அரோரா மறுபடியும் மறுபடியும் அவங்ககிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் கமருதீனும் அதை தான் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் வந்த சண்டை வந்து அரோராவால் கிடையாது. அது பார்வதி பண்ண ஒரே ஒரு காரணத்தினால தான். அதை பார்வதி இப்படி புரிஞ்சிட்டு இருக்காங்க, அரோராவையும் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. பட் அரோராவை பண்ணுறதும் தப்பு தான், ஓகேங்களா? அண்ட் பார்வதி பண்ணுறதும் தப்பு தான். தயவுசெய்து கேமை விளையாடி தொலைங்கடா அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. சரிங்க கைஸ், இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் எந்த ஜோடி கரெக்டாக இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.